மிதுன ராசி. அப்ப மிதுனம் உங்க ஜென்மத்திலே வர்றாரு, உங்களுடைய ராசிக்கு வர்றாரு. அப்ப உங்க ராசிக்கு ஒன்னா நம்பர் குரு வந்து, அப்ப உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் துலாம பாக்குறாரு. 5 7 9, 5 7 9 பார்வை பாக்குறாரு. அப்ப ராசிக்கு உங்களால உங்க ராசிக்கு குரு விரய சனியா இருந்தார். உங்க ராசிக்கு விரயத்துல இருந்தார். கஷ்டம் எதுக்கு நிக்கல, நல்லா சம்பாரிச்சோம், நல்லா சம்பாரிச்சோம் சார், ஆனா நிக்கல சார். எங்கெங்கெல்லாம் போனோம் சார், எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போறோம் சார், ஆனா கையில காசு தங்கவே இல்லை சார். ஆனால் இனிமேல் வரக்கூடிய ஏற்கனவே ஜென்ம உங்க வீட்டுக்கு வர்றாரு, புனர்பூஷம் மிருகசீரிசம், மிருகசீரிச சாரத்துல வர்றாரு, பயப்பட வேண்டியதில்லை. ராமர் காட்டுக்கு போறதெல்லாம் இங்க வேண்டாம் நமக்கு. உங்க ஜாதகத்துல என்ன தசா என்ன புத்தி தயவு செய்து உங்க ஜாதகத்துல எடுத்துக்கங்க. பக்கத்துல கேளுங்க, உங்களுக்கு யார் மனசுல தோணுதோ அவங்ககிட்ட கேளுங்க. உங்க சுயசாதத்தை எடுத்து விட்டு தெளிவா பார்த்துக்கங்க. எல்லாரும் ஒரு மாதிரி சொல்ல மாட்டாங்க. என்ன தேவையோ அதை மட்டும்தான் சொல்லணும். தேவையில்லாத நமக்கு வேண்டாம் இல்லைங்களா? அந்த கலியுகத்துல நமக்கு எதுவும் வேண்டாம். நீங்க நேயர்களுக்கு போய் ரீச் ஆகணும். அப்ப மிதுனராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு 12ல இருக்காரு இந்த குரு பயிற்சி நேரத்துல. ரெண்டாவது உங்களுக்கு உங்க ஜென்மத்துல, அதாவது ஜென்மத்துல இருப்பது செவரை வச்சு சித்திரம் எழுதுறது. செவரை வச்சு சித்திரம், செவருங்கிறது தான் குரு, சித்திரம்ங்கிறது 5 7 9 பார்வை, சித்திரம்ங்கிறது 5 7 9 பார்வை. அப்ப செவரை வச்சு சித்திரம் எழுதுறதுன்னா அப்ப அவர் ஸ்ட்ராங்கா இருந்தா தானே மத்தவங்களுக்கு கொடுக்க முடியும். நான் நல்லா சேர்ல உட்கார்ந்தா தானே உங்களுக்கு சொல்ல முடியும். அதே போலதான் நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய மிதுனராசி நேயர்களுக்கு பாவியாக இருந்தாலும் உபய லக்கணம் உபய ராசிக்கு அவர் பகை கிரகமா இருந்தாலும் உங்களுக்கு செய்யக்கூடிய அந்த பாவகத்தன்மையை மாற்றாமல் செய்வார். மாற்றாமல் செய்யக்கூடியவர் தான் குரு. ஏன்னா குருங்கிறது சாதாரண ஒரு மனிதனுக்கு தெரியாத சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் குரு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆயக்கலை 64க்கும் குரு சரஸ்வதினு சொல்றோம். குமர குரு, குகை நமச்சிவாயர், குரு நமச்சிவாயர், எப்படி எல்லாம் சொல்றாங்க பாருங்க. அப்ப குருவுக்கு எவ்வளவு உயர்வான பொருள், குருவுக்கு எவ்வளவு மரியாதையான கருப்பொருள். அப்படிப்பட்ட மிதுன ராசி அறிவாளி, அற்புதமானவர், சடனா புரிஞ்சுக்கிறக்கூடியவர், வாக்கு அதிபதி, ஜோதிடத்துறைக்கு சிம்ம சொப்பனம்.
வந்து பாரு அப்படின்றீங்க. வழக்கு அறிஞருக்கு வழக்கு, ஆராய்ச்சி அறிவு அதை விட சிறப்பு. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு உங்களுக்கு காற்று சம்பந்தப்பட்ட, வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகள், வெளிநாடு வெளிமாநிலம், கூடுமானவர்கள் கல்வி சம்பந்தப்பட்டது, படிப்பு சம்பந்தப்பட்டது, எழுத்துக்கள் சம்பந்தப்பட்டது, புத்தகம் சம்பந்தப்பட்டது, அந்த ஜெராக்ஸ் சொல்ற பார்த்தீங்கன்னா அந்த ஜெராக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில், ஏற்றுமதி இறக்குமதி, இப்படிப்பட்ட தொழில் மிதுனராசி நேயர்கள் செய்தார் நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்கள் மிக அற்புதமாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் மிக அற்புதமாக இருந்து ஆகணும். ஏன்னா இவ்வளவு நாளும் இங்க கஷ்டப்பட்டீங்க. உங்களுக்கு கோச்சாரத்துல சனி பயிற்சியும் நன்றாக இருக்கிறது, ராகு கேது பயிற்சியும் நன்றாக இருக்கும், கவலைப்படாதீங்க. ராகு கேது பயிற்சியும் உங்க ராசிக்கு 9க்கு வர்றார். அதே மாதிரி சனி பயிற்சியும் உங்களுக்கு 10ல இருக்கார். அப்ப குருவா மட்டும் கோச்சாரத்துல உங்க லக்கணத்தை பார்த்துக்கோங்க, உங்க ஜென்ம லக்கணத்தை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு என்ன தசா புத்தி என்ன நடக்குது, என்ன வயசுங்கிறத பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நாங்க சொல்றதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, நாங்க சொல்றதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நேயர்கள் அவ்வளவுதான். நிறைய பேர் டென்ஷன் ஆகுறாங்க. இதுல டென்ஷன் ஆக வேண்டிய வேலையே இல்லை. மைக் இருந்தா நீங்க சொல்லுவீங்களா, எது வேணாலும் சொல்லுவீங்களா, வாயில இருந்தெல்லாம் சொல்லுவீங்களா கேட்கறாங்க. உள்ளதைத்தான் சொல்ல முடியும். இங்க என்ன இருக்குதோ அதை சொல்லணும். அது உங்களுக்கு பாசிட்டிவா நெகட்டிவாங்கிறது எங்களுக்கு தெரியாது. உங்க ஜாதகத்தை எடுத்து தான் உங்க ஜாதகத்துல தான் எடுக்கணும் இல்லைங்களா? வயசு எடுக்கணும், உங்களுக்கு என்ன தசாபதிங்கிறத பார்க்கணும். கேந்திராதிபதியா, திரிகோணாதிபதியா, மறைவு ஸ்தானங்களா, எவ்வளவு இருக்குது. கற்றது கையளவு தான். ஏதோ கொஞ்சம் வழி காட்டுதல் இல்லையே, உங்களை வந்து நாங்க வழி காட்டுதல் தான், வழிதான் காட்டணும். அப்ப மேற்கொண்ட எல்லா செயல்களையும் சேர்ந்து மேற்கொண்ட நான் சொன்னதை மட்டும் செஞ்சுக்கணும். கல்வி சம்பந்தப்பட்டதுதான் யூனிவர்சிட்டி நல்லா பண்ணணும். இந்த குரு பயிற்சியில மிக சிறப்பாக இருக்க வேண்டியது தான். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த குரு பயிற்சி உங்களுக்கு அதிசாரத்துல வர்றாரு. உங்களுக்கு கழகத்திற்கு அதிசாரமா 8/10 இருந்து 20/12 வரையும் போகிறாரு. 8/10க்களாக ரொம்ப நல்லா இருக்குங்க. 8/10 அக்டோபர் வரை நீங்க சூப்பரா இருப்பீங்க. போதுங்களா? அடுத்து மதுரை அம்பதியில உள்ள மீனாட்சி அம்மன் வழிபாடு. அந்த வடக்கு வெளி வீதியில போனீங்கன்னா ஆதி சொக்கநாதர், ஆதி சொக்கநாதர் இருப்பார். வடக்கு வழி வீதியில இருக்கக்கூடிய புதன்கிழமை தோறும் புதன்கிழமை கிட்டத்தட்ட ஒரு 48 புதன்கிழமை போகணும். 48 வாரம் போனால் மறிக்குழுந்து மலர், பச்சை வேஷ்டி, பச்சை வஸ்திரம், பச்சைங்கிற பூக்கள்ல பச்சை சம்பந்தப்பட்ட மனோரஞ்சிதம், பச்சை சம்பந்தப்பட்ட மறிக்குழுந்து அத்தனை மலர்களும் அந்த வடக்கு வெளி வீதியில் இருக்கக்கூடிய ஆதி சொக்கநாதர்.
அவருக்கு சாங்கியம் பண்ணி ஒரு பாலாபிஷேகம் பண்ணி வந்தா நிச்சயமாக முதல் தடவை மட்டும்தான் பாலாபிஷேகம். 48 புதன்கிழமை ஒரு மண்டலம் போனீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆதி சொக்கநாதர்.